ரெண்டு பேர் ஒரே சூழ்நிலையில இருப்பாங்க, ஒரே நிகழ்ச்சிய பாப்பாங்க. ஆனா ரெண்டு பேரும் வேற விதமா முற்றிலும் வித்தியாசமா ரியாக்ட் பண்ணுவாங்க. இத நீங்க கவனிச்சு பார்த்திருக்கிறீங்களா? உதாரணத்தோட சொன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டு பேர் கொடை இல்லாம ரோட்ல நடந்து போகும்போது திடீர்னு மழை பெய்யுது. ஒருத்தர் மழைத்துளி தன்னோட உடல்ல படும்போது ஏற்படும் ஸ்பரிசத்தை சிலிர்ப்ப ரசிக்க இன்னொருத்தர் எரிச்சல் படுவாரு. மலையோர பகுதியில நடந்து போகும்போது ஒருத்தர் அமைதியையும் சமாதானத்தையும் உணர்வாரு. இன்னொருத்தர் தனிமையா கைவிடப்பட்டதா உணர்வாரு. சவால்களை ஒருத்தர் உற்சாகமா எதிர்கொள்வாரு, இன்னொருத்தர் நொறுங்கி போயிருவாரு. சூழ்நிலை ஒண்ணுதான், அணுகுமுறைதான் வேற. உண்மை என்னன்னா, நாம வாழ்க்கைய அது இருக்கிற வண்ணமா பாக்குறது இல்ல, நம்முடைய உணர்வு அப்படிங்கிற லென்ஸ் மூலமா பாக்குறோம். நம்ம எண்ணங்கள், நம் மனதின் காயங்கள், நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாமே நம்முடைய உணர்வுகளுக்கு ஏத்த மாதிரி மாறுது. நாம நம்முடைய கண்களை வச்சு பாக்குறது இல்ல, நம்முடைய காயங்கள் வேதனைகள் மூலமா பாக்குறோம். நாம காதுகளை வச்சு கேக்குறது இல்ல, கடந்த காலத்துல நமக்கு நடந்த நிகழ்ச்சிகளை வச்சு ஃபில்டர் பண்ணி கேக்குறோம். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிடணும்னா, நம்ம வாழ்க்கை மாறணுங்கிற அவசியம் இல்ல, நாம வாழும் முறைதான் மாறணும். உலகத்தை மாற்ற முயலாதீங்க, உங்க பார்வைய மாற்றுங்க. ஆண்டவர் நம்முடைய இதயத்துல கிரியை செய்யும்போது நம் கண்கள் ஒளி பெற்று வித்தியாசமா பார்க்கும். அவநம்பிக்கை போய் நம்பிக்கை பிறக்கும், பயம் போய் சமாதானம் நிலவும். ஆனா அதுக்கு நாம ஆண்டவரை கூப்பிடணும். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்னு இயேசு சொல்றாரு. இன்னைக்கே இப்பொழுதே இந்த தருணமே அவரை கூப்பிடுவோமா? அவர் நம்ம மனசுக்குள்ள வந்தா நம்ம வாழ்க்கையில என்ன வந்தாலும் சந்தோஷம்தான், சமாதானம்தான்.